ஜலதோஷம் மற்றும் இருமலை தடுக்க வில்வ இலை, நல்லெண்ணெய், மிளகு சேர்த்து காய்ச்சிய எண்ணெயை தலையில் தடவி குளித்து வந்தால் ஜலதோஷம், இருமல் வராமல் தடுக்கலாம். வயிறு வலிக்கு உடனடி நிவாரணம் வேண்டுமானால் வெதுவெதுப்பான நீரில் கருப்பு உப்பை கலந்து குடிக்கவும். சேமியா பாயசம் குழைந்து போனால் அதில் 2 சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்தால் சேமியா தனித்தனியாகிவிடும். குதிகால் வெடிப்புக்கு மேலே வாழைப்பழ தோலின் உள்பக்கத்தை வைத்து 5 நிமிடம் நன்றாக மசாஜ் செய்து பாருங்கள். குதிகால் வெடிப்பு படிப்படியாக குறையும். கண்களின் கருவளையம் மறைய புதினா இலை, வெள்ளரிக்காய் சாறு இரண்டையும் பதமாக அரைத்து அதை கண் சுற்று பகுதியில் மெதுவாக தடவும். தினமும் இரவில் செய்தால் கண்களின் கருவளையம் மறையும். பீட்ரூட்டை உலர வைத்து பொடி செய்து அந்த பொடியை கலருக்காக உணவுப் பொருட்களில் பயன்படுத்தலாம். உடலுக்கும் பாதிப்பு இருக்காது. சாம்பார் செய்ய துவரம் பருப்பை வேக வைக்கும் போது அதனுடன் ஒரு தேக்கரண்டி அளவில் வெந்தயம் சேர்த்து வேக வைத்தால் சாம்பார் இரவு வரை கெடாமல் இருக்கும். இட்லிக்கு அரிசி ஊற வைக்கும் பொழுது அரிசியுடன் ஒரு பிடி அவலையும் சேர்த்து ஊற வைத்து அரைத்தால் இட்லி பூ போல இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது வெது வெதுப்பான நீரில் பிசைந்தால் சப்பாத்தி மிகவும் மிருதுவாக கிடைக்கும். தொட்டால் தலைமுடி உதிர்வு இல்லாமல் நன்கு வளர ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, 100 மில்லி தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்கு கொதிக்க விடவும். அதன் பச்சை வாசனை போனவுடன் ஆற விடவும். வாரத்தில் 2 முறை தலைமுடியில் தடவி கொண்டு வந்தால் போதும், முடி உதிர்தல் இருக்காது. சிணுங்கி இலை மற்றும் வேர் இரண்டையும் பொடியாக்கி பாலில் கலந்து குடிக்க சர்க்கரை நோய் குணமாகும். எலுமிச்சை பழத்தில் அதிக சாறு கிடைக்க எலுமிச்சையை வெட்டுவதற்கு முன் கொஞ்சம் சூடாகிய நீரில் 5 நிமிடம் வைத்துவிட்டு பிறகு உருட்டி வெட்டினால் அதிக சாறு கிடைக்கும். பொரியல் வறுவல் செய்யும் போது காரம் அதிகமாகிவிட்டால் ரஸ்கை தூள் செய்து பொரியல் மீது தூவினால் காரம் குறைந்துவிடும். சுவையும் அற்புதமாக இருக்கும். கருவாட்டு குழம்பு செய்யும் போது கடைசியாக 3 அல்லது 4 பல் பூண்டு தட்டி போட்டால் குழம்பு நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். முடி உதிர்வை குறைக்க வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து தயிரில் கலந்து தலைமுடிக்கு பூசுங்கள். முடி உதிர்வை குறைக்கும், மென்மையாக்கும். மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெள்ளை முள்ளங்கி அருமருந்து. அதை சாலட் ஆகவும் தயிர் பச்சடி, ஜூஸ் என குடிக்க மஞ்சள் காமாலையிலிருந்து விடுபடலாம்.